Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். எரேமியா நாற்பது நான்கு. நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஆறுதலான வாக்குத்தத்தம் பாருங்கள். கர்த்தர் இன்ற நாளிலே நம்மை பார்த்து சொல்கின்றார், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நாம் நம்பும் துருகம், அடைக்கலம், கோட்டை யாவும் நம் கர்த்தரே. அவரிடம் அடைக்கலம் புகும் பொழுது அவர் நம்மை பத்திரமாய் பார்த்து கொள்வார். அதை இந்த நாளிலே நமக்கு உறுதியாக சொல்லுகின்றார். எனவே நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல் இவ்வுலகிலே பல துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வரும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய பாதத்தை நாடி, கர்த்தாவே, நீர் என்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளும், என்னை நான் உம்மிடம் உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை பத்திரமாய் பார்த்து கொள்வார். எனக்கு பிரியமானவர்களே, மனிதர்களின் தயவை நாடுவதைக் காட்டிலும் கர்த்தரின் கரத்திலே பத்திரமாய் நாம் இருப்பது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். இந்த நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளவும், அவருக்கென்று நம்மை சாட்சிகளாக நிறுத்தவும் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களை பத்திரமாய் பார்த்து கொள்கிறீர் என்ற உறுதிப்பாட்டை கொடுத்ததற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அதன் நிமித்தமாய் நாங்கள் உமையே சார்ந்து வாழ எங்களை பயிற்சி கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டுமாய் மன்றாடுகிறோம். எங்களையும் எங்கள் உடல் உறுப்புகள், எங்கள் அவயவங்கள் அனைத்தையும் தூய திரு கரத்தினாலே பாதுகாத்து கொண்டு எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.